நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் வீட்டில் சம்மனை கிழித்த அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாவலரையும் ஓட்டுநரையும் காவல்துறை கைது செய்த காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. எப்படி ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரிகிட்ட துப்பாக்கி வந்துச்சு, துப்பாக்கியை காட்டி காவல்துறை அதிகாரியை அவர் மிரட்டுறாரு, துப்பாக்கியை காட்டினால்தான் காவல்துறை அதிகாரி வந்து வந்து குண்டு கட்டா அவரை கைது பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் பேசப்படுது. உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு முழு காணொலி வெளிவந்திருக்கிறது. அந்த முழு காணொலியை பார்த்தால் சாதாரண நபருக்கு கூட அங்கே என்ன நடந்துக்குன்னு புரியும். காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்றாரு, சம்மனை கொண்டு போய் வீட்டு வாசல்ல ஒட்டுறாரு. நீலாங்குளை காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் ஒட்டிட்டு அவர் இப்போ வீட்டுக்கு போயிடுறாரு, அவர் காவல் நிலையத்துக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் சம்மனை வந்து இவங்க கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆய்வாளருக்கு தகவல் கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு காவல்துறை நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை என்ன? ஒருத்தருக்கு சம்மன் கொடுப்பது என்பது நாங்கள் உங்களுக்கு சம்மன் கொடுத்துருக்கோம், விசாரணைக்கு அழைச்சிக்கோன்னு சொல்லி தகவல் தெரிவிக்க தான். அண்ணன் சீமான் அவர்கள் ஊரில் இல்லை, திட்டமிட்டு அவர் கிருஷ்ணகிரிக்கு திட்டமிட்ட கிருஷ்ணகிரிக்கு க கட்சியினுடைய கலந்தாய்வுக்கு போயிட்டார். ஒன்று நீங்கள் கிருஷ்ணகிரியிலே கொடுத்துருக்கலாம், இல்லை ஓசூரில் கொடுத்துருக்கலாம். அங்கே கொடுக்க முடியலையா? அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் அவருடைய மனைவி இருக்காங்க, அண்ணன் சீமான் அவர் வீட்டில் ஓட்டுநர் இருக்காங்க, அவருடைய பாதுகாவலர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் முறைப்படி கொடுத்துருக்கலாம். ஆனால் இதை வீட்டு வாசல்ல ஒட்டி இதை ஒரு செய்தியாக மாற்றணும். வீட்டு வாசல்ல ஒட்டும் பொழுது சீமான் வீட்டை சம்மன் ஒட்டியாச்சான் ஒட்டியாச்சான்னு சொல்லி ஒரு பேசுபடு பொருளாக மாறும். ஒரு பெ ஒரு ஒரு நடிகை சம்பந்தப்பட்ட வழக்கில் வீட்டு வாசலில் சம்மன் விட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்துவதற்காகவே வீட்டு வாசலில் சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு. வீட்டில் ஆள் இருக்கும்போது வீடு பூட்டி கிடந்தா வீட்டு வாசலில் ஓட்டலாம், இல்லை வாங்க மறுத்தா ஓட்டலாம், இல்லை அப்ஸ்கானா ஓட்டலாம். சரி, ஒட்டிட்டீங்க, ஒட்டுவது மட்டும்தானே உங்கள் வேலை. ஒட்டுன ஒட்டின பிறகு மழை வந்தால் கிழிஞ்சு விழுந்துடக்கூடாது, நாய்கி வந்தால் கிழிச்சு போட்டுறக்கூடாது, வேற யாராவது வந்து கிழிச்சு போட்டுறக்கூடாது, காக்கா வந்து ஆகி போயிருது உட்காந்து தொடச்சிக்கிட்டு போயிடாத, அது காவல்துறையின் வேலையா? ச இப்போ என் வீட்டில் வந்து எஸ்பி வருண்குமார் வந்து summon forty one year summon, காவல்துறை போன பிறகு கிழிச்சு எடுத்துட்டோம். அதை சம்மன் இதுக்கு ஒட்டுறதுக்கு தான் கொடுத்தாங்க. வீட்டுக்குள்ளே பூட்டி கிடந்திருக்கு, வீட்டுக்கு வந்துருக்காங்க, இப்போ ஆளையும் படிச்சாங்க, ஆள் வரல, வீட்டில் ஒட்டுறாங்க. ஒட்டினோடனே வெளியே வந்து பார்த்துட்டு கிழிச்சிட்டாங்க. அப்புறம் காவல்துறை சொல்கிறோம், நாங்கள் போன அப்புறம் நீங்கள் குளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. குண்ட சட்டம் போடும்போதும் வீட்டு வாசலில் சம் ஒட்டுறாங்க, குண்ட சட்டம் போடுங்கன்னு, அதையும் கிழிச்சிட்டாங்க. இப்போ சம்மன் காவல்துறை ஒட்டிருச்சு அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம வீடு காலி பண்ண தண்டி அந்த வீட்டு வாசலே வச்சிருப்பாங்களா? இல்லை அதை ஃப்ரேம் பண்ணி வீட்டில் நான் நடு ஹாலில் காவல்துறை கொடுத்த சம்மன் மாட்டுவாங்களா? இல்லை அந்த அந்த சம்மனுக்கு மட்டும் தனியாக ஒரு கொட்டகை மாதிரி போட்டு மழையில் நனைஞ்சிடக்கூடாது, காவல்துறை சம்மன் இல்லையா அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்களா? எவன் யார் வீட்டில் ஒட்டினாலும் அந்த சம்மனை கிழிக்க தான் செய்வாங்க.
அப்படி இப்போ அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி பெண் காவலர்களை வந்து ரவுடிகளை வச்சு தாக்க விட்டாரு. அது மாதிரி நாங்கள் ஒன்றும் தாக்கலையே, இல்லை வந்து கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்கன்னு சொல்லி கத்தலையே. சம்மன் ஒட்டப்படுது, காவல்துறை போன பிறகு அந்த சம்மனை கிழிக்கிறாங்க. கிழிச்சுதானே போடணும், அதான் அதான் சரி. இப்போ சம்மனை ஒட்டிட்டு போன காவல்துறை மீண்டும் வந்து சம்மனை கிழிச்சியான்னு கேட்க வேண்டிய தேவையே இல்லை. சரி வர்றீங்க, என்ன பண்ணுறாரு காவலர், காவல்துறை அதிகாரி பிரவீன் ராஜேஷ் நேராக வந்த உடனே வண்டி வந்து நிற்கிது வீட்டு வாசல்ல. அவர் உள்ள அங்கேருந்து இறங்குறாரு. சிங்கம் சூர்யா மாதிரி நல்லா கஞ்சி போட்ட சட்டை போட்டுக்கிட்டு நேர்மையான அதிகாரி பிரவீன் ராஜேஷ் அங்கேருந்து இறங்குறாரு. இறங்கி கேட்டை போய் தட்டுறாரு. கேட்டை தட்டுறாரு. அவர் சம்மனை ஓட்டிட்டு போயிட்டாரு. போனதுக்கப்புறம் திருப்பி வந்து கேட்டை தட்டுறாரு. கேட்டை தட்டின உடனே அங்கிருந்து பாதுகாவலர் அமல்ராஜ், அண்ணன் அமல்ராஜ் வந்து இருபத்தஞ்சு ஆண்டு காலம் பணி செஞ்சவர் எங்க இந்திய இராணுவத்தில். அவர் தன்னுடைய பாதுகாப்புக்காக பிஸ்டல் வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அனுமதி பெறப்பட்ட பிஸ்டலை வாங்கி வச்சிருக்காரு. அந்த பிஸ்டலோட தான் அவர் அங்கிருந்து உள்ள வெளியே வர்றாரு. கதவை திறந்த உடனே ஒண்ணுமே கேட்கல. கதவை திறந்த உடனே அவர் சட்டையை பிடித்து பிடிக்கிறாங்க. எதுவுமே கேட்காம கதவை திறந்த உடனே அவர் சட்டையை பிடிச்சி அவரை கடுமையை தாக்கி அங்கிருந்த ஒரு மஃப்டியில் இருந்த ஒரு காவலர் வந்து கண்ணா பின்னாடி தாக்குறாரு. ஏதோ ஒரு பெரிய கொலை குற்றவாளி போல, ஒரு பெரிய அக்யூஸ்ட் போல. அப்போ அங்கிருந்த செய்தியாளர், ஒரு தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் வந்து கேட்கிற செய்தியாளரை ஒருமையில் இந்த காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ், நீ போ, நீ எதுக்கு சேர்க்கிற, ஒரு பத்திரிகையாளர் பார்த்துக்கிற கேட்டுட்டு இந்த மூணு பேரும் சேர்ந்து அடிச்சு இழுத்துவாங்க. போலீஸே அடிப்பியா? போலீஸ் அவர் அடிக்கல, போலீஸ் தான் அவர் அடிக்குது. நல்லா தெரியுது இந்த வீடியோல, போலீஸ் தான் அவர் அடிக்குது. அடிச்சு அவர் சட்டையை பிடிச்சி இழுத்து, மேலே காலர் பிடிச்சி இழுத்து, ஒரு ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெரிய மனுஷன் எந்த தவறும் செய்யலை. இன்னொன்று சம்மனை அவரு கிழிக்கல, அண்ணன் வீ சீமான வீட்டில் இருந்து ஓட்டுறதா கிளியர். இவர் உள்ள இருந்து கேட்கிறார், யார் என்ன எதுக்குன்னு கேட்கிறாரு. அவர் பாதுகாப்பு தான் அவரோட வேலை. காருக்குள்ள தள்ளி அப்போ அவர் சொல்றாரு பிஸ்டல் இருக்குன்றாரு. அவர் வந்து கா இந்திய ராணுவத்தில் பணி செஞ்சதுனால மிக கண்ணியமாக பிஸ்டல் இருக்குன்னு சொல்லி நான் காவல்துறை கைது பண்ணும்போது கையில் கை துப்பாக்கி இருக்குன்னு சொல்லி பிஸ்டல் இருக்குன்றாரு. எப்பறம் உனக்கு பிஸ்டல் இருந்துச்சு, எப்பறம் பிஸ்டல் இருக்கு, துப்பாக்கி இருக்கு, விடு விடு அப்படின்னு பரபரப்பாக்கி அந்த துப்பாக்கி அவர் எடுத்து கொடுக்க போறாரு. அதுக்குள்ள அதை பரபரப்பாக்கி ஊடகங்கள் அதை பேசும் பொருளாக மாற்றி அவரை அழைச்சிட்டு போய் போற வழியில அண்ணன் சீமான வீட்டுக்கும் நீலாங்கரை காவல் நிலையத்துக்கும் அதிகபட்சம் இருபது நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அவரை காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த ஒரு மணி நேரம் எங்கே கொண்டு போனாங்கன்னு தெரியல. ரெண்டு பேரையும், அந்த அமல்ராஜையும் அதே போல சுபாஷ், அண்ணன் சீமானுடைய ஓட்டர் சுபாஷ் அவர் பைக்கில் ஏற்றிட்டு போறாங்க. ரெண்டு பேரையும் போற வழியிலே அடிச்சு முகம் முழுக்க காயங்கள். போற வழியில அவ்வளவு அடி அடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. காவல் நிலையத்தில் இப்போது அவங்க மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. இப்போ அவங்க செஞ்ச தவறு என்ன?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பிஎஸ்எஃப்ல வேலை பார்த்துட்டு எக்ஸ் சர்வீஸ் மேனா வித் கன் லைசன்ஸோட வாங்கிட்டு ரிட்டையர்ட் ஆகி வந்தவங்க.
இங்க அவங்க ரிட்டையர்ட் ஆகி வந்தது எயிட்டீன் எயிட்டீன்ல இருந்தே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே வச்சிருக்காங்க. வச்சு டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல டியூட்டி பார்த்துருக்காங்க. இப்ப ரெண்டு வருஷமா லாஸ்ட் டூ இயர்ஸ் தான் சீமான் அண்ணா கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில ஒரு ஈடுபாடு உண்மை, அவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒழுங்கா ஃபாலோ பண்றவங்க, லைசன்ஸ் எல்லாமே ஆல் இந்தியா லைசன்ஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி நீங்க இப்படி தூக்கிட்டு வருவீங்க? அதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்ப வாங்கன்னா வந்துக்க போறாங்க. அண்ணி மட்டும் தனியா இருக்காங்க அப்படின்னு பாதுகாப்புக்கு இருந்தவங்களை இப்படி இழுத்துட்டு வருவீங்களா? என்ன ஒரு அராஜகம் சார். இல்ல விசாரணைக்கு கூட்டிட்டு வரவங்களும் இப்படிதான் கூட்டிட்டு வருவாங்களா? ஏதோ அந்த கிரிமினல் குற்றவாளி மாதிரி இழுத்துட்டு வராங்க. இது ரொம்ப தப்பு சார். ஒரு அதான் அவங்க பிஎஸ்எஃப்ல அவ்வளவு கஷ்டப்பட்டு டியூட்டி பார்த்திருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் வேற. இவங்களை இப்படிதான் தமிழ்நாட்டுல டீல் பண்ணுவீங்களா? இதுதான் அரசாங்கம் நடத்துற இதான்.
காவல்துறை அதிகாரி அவங்க ஒருமையில பேசல, காவல்துறை அதிகாரி திட்டல, காவல்துறை அதிகாரிக்கு சம்மன் வரு வரும்போது சம்மனை கிழிச்சு போட்டிருந்தா, சம்மனை வாங்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா, காவல்துறை அதிகாரி கையிலிருந்து பிடுங்கி எரிஞ்சிருந்தா அது குற்றம், அது தவறு. நீங்க ஒட்டிட்டு போன பிறகு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த சம்மனை கிழிச்சதுக்கு வந்து வம்படியா வம்புழுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நாம் தமிழ் கட்சிக்காரங்களை கண்ணியமற்றவர்கள், ரவுடிகள், பார்த்தீங்களா, காவல்துறையவே எது சண்டை போடுறாங்க, இவங்க இப்படித்தான் அப்படின்னு பொது வழிக்கு காட்டுவதற்கு முயற்சி பண்ணி துப்பாக்கி வச்சிருந்தாங்க, துப்பாக்கி லைசன்ஸ் இருக்குதா, லைசன்ஸ் இல்லாததா, அப்படி பின்னணி என்ன, அமலாட்சி யாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை உருவாக்கி ஒரு பொது வழியில நாம் தமிழ் கட்சியை தவறாக காட்டுவதற்கு திட்டமிட்டு நாம் தமிழ் கட்சியை திசை திருப்பதற்காக இந்த வேலையை காவல்துறையின் மூலமாக செய்திருக்கிறது திமுக அரசு. இப்போ இந்த காவல்துறை அதிகாரி யார் தெரியுமா? இந்த பிரவீன் ராஜேஷ் யார் தெரியுமா? இவருடைய அப்பா வந்து ராஜீவ்காந்தி படுகொலையில ராஜகுரு என்பவர் இன்ஸ்பெக்டர் இருக்கும்போது இறந்து போனாராம். அவருடைய மகன் தான் இவராம். அப்ப பர்சனல் வெஞ்சன்ஸ் உங்களுக்கு ஏதோ இருக்குல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்திற்கு, ஈழ விடுதலைக்கு ஆதரவாக நிற்கிது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட விடுதலைக்காக நின்று அவர்களை விடுதலையும் செய்தது. அப்ப அந்த விடுதலைக்கு பேரறிவாளன் ராபர்ட் பயஸ் சாந்தன் முருகனுடைய விடுதலைக்கு எதிராக இருந்தவர் இந்த பிரவீன் ராஜேஷுடைய தாயார். அப்போ பர்சனலாவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு, சீமான் அவர்கள் மீது இவருக்கு ஏதோ ஒரு வெறுப்பு இருந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியின் மீது ஒரு வெறுப்பு இருந்திருக்குது. அவரை வைத்து திட்டமிட்டு இந்த வேலையை திமுக அரசு பண்ணியிருக்கு. முழுக்க முழுக்க பர்சனல் வெஞ்சன்ஸ்ல வந்து அண்ணன் சீமான் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர், முப்பத்தாறு லட்சம் மக்களுடைய வாக்கைப்பட்ட தலைவர், லட்சக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கைப்பட்ட ஒரு தலைவருடைய வீட்டுக்குள்ள அத்துமீறி ஒரு காவல்துறை அதிகாரி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன குற்றம் பண்ணாங்க? அவங்க வீட்டில் செஞ்ச தப்பு என்ன? அண்ணன் சீமான் மீது புகார் என்றால், அண்ணன் சீமான் மீது வழக்கு என்றால் அவர்கிட்ட சம்மன் கொடுக்கலாம், அவர் விசாரணைக்கு அழைக்கலாம், லீகலாக நீங்க பார்த்துக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள போய் ரெண்டு பேரை அடிக்க வேண்டிய தேவையே கிடையாது, அவசியமே கிடையாது. அப்போ இதே திருமாவளவன் வீட்டில் போய் செஞ்சிருவீங்களா?
இதே வந்து தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் போய் பண்ணிடுவீங்களா? இல்லை விஜயோட வீட்டில் போய் பண்ணிடுவீங்களா? அப்போ சீமான் வீட்டுக்குள்ளே போய் இதை பண்ண வேண்டிய தேவை என்ன? நாங்கள் பண்ணுறோம், உங்களால் என்ன பண்ணணும்னு பார்த்துக்கோங்க, உங்களை நாங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துகிறோம், இவ்வளோ இப்படி தான் உங்களை ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரனை மிரட்டுவதற்கும், நீ சீமான் கூட இருந்தால் உன் வீட்லேயே வந்து நான் உன்னை சோதனை போடுவேன், உன்னையும் இப்படி கைது பண்ணுவேன், உன்னையும் அடிப்பேன், பொது வழியில் தாக்குவேன், ஒருமையில் பேசுவேன், சாதியை கேட்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், என் போலீஸை வச்சு என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு அடக்குமுறையை ஏவி, இதுக்கு பேர் தான் பாசிசம். நீங்கள் இந்த அடக்குமுறைக்கோ இந்த ஒடுக்குமுறைக்கோ சீமான் பயந்துருவாரு, நாம் தமிழர் கட்சி பயந்துரும், நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் பயந்துருவாங்க. கைது பண்ண பிறகுதான் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று உருவாகுச்சு. சீமான்னு ஒருத்தர் இப்போ சொல்றாங்கல்ல, நாங்கள் கைதுக்கு பயந்தவங்களன்னு, அவர் கைது பண்ண பிறகுதான் கட்சியே. அது வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாது. இயக்குனர் சீமான் கைது பண்ண பிறகுதான் அவர் செந்தமிழன் சீமான், கைது பண்ண பிறகுதான் அவர் அண்ணன் சீமான், கைது பண்ண பிறகுதான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை சீமான். ஏற்கனவே ஒரு மூணு முறை கைது செய்யப்பட்டு மூணு முறையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போடப்பட்டு பல்வேறு சிறைகளில் இருந்து ஒரு வருஷம் ஜெயில பார்த்தவர். தொடர்ச்சியாக ஐந்து மாதம் வேலூர் ஜெயிலில் இருந்தவர். தமிழ்நாட்டிலே அதிக வழக்கில் இருக்கக்கூடிய தலைவர். என்னையே சோதனையவே பார்த்தாச்சு. என் மீது குண்ட சட்டம், இடும்பாவனம் கார்த்தி மீது குண்ட சட்டம், நாம் தமிழர் கட்சி சார்ந்த கிட்டத்தட்ட எல்லா மாவட்ட செயலாளர்கள் மீதும் எல்லா பேச்சாளர்கள் மீதும் பல்வேறு வழக்குகள், சிறை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. மீன் போட்டதற்கே நாங்கள் வழக்கை பார்த்துட்டு வந்துட்டோம். அப்போ இந்த வழக்கு சிறையை வச்சு நாம் தமிழர் கட்சியை முடக்கிறலாம்னு நினைப்பது திமுக அரசை யாரோ ஒருத்தன் தவறா வழி நடத்துறான். வழக்கு போட்டால் நாம் தமிழர் கட்சியை முடக்கிடலாம், கைது பண்ணால் நாம் தமிழர் கட்சியை முடக்கிடலாம், காவல்துறை வச்சு மிரட்டினா நாம் தமிழர் கட்சியை முடக்கிறலாம்னா சட்டம்னு ஒண்ணு இல்லையா? நீதிமன்றம்னு ஒண்ணு இல்லையா? நேர்மையான நீதிபதிகள் யாருமே இல்லையா? இருக்காங்கல்ல. உங்களுக்கு இருக்கிற சட்டம் தானே எங்களுக்கும். அதே ஐபிசி, அதே சிஆர்பிசி, அதே வந்து பிஎன்எஸ் எல்லாமே ஒரே சட்டம் தானே. முதலமைச்சருக்கு ஒரு சட்டம், சீமானுக்கு ஒரு சட்டம், திமுக காரனுக்கு ஒரு சட்டம், நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு ஒரு சட்டம் இல்லையே. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். ஒரு காவல்துறையை வச்சு நீங்கள் அடாவடியில் ஈடுபடுவீங்க அப்படின்னா ஏற்கனவே பண்ணினீங்க. செல்போன் எடுத்து அதில் இருக்க ஆடியோ வீடியோ ஒட்டி ஒட்டி பரப்பி நாம் தமிழர் கட்சியை வந்து கலைச்சிடலாம்னு நினைச்சிங்க. அதில் நீங்கள் அதிகபட்சமாக வெற்றி பெற்றது காளியம்மாள் விஷயத்தில் மட்டும்தான். பிசுங்கிற ஆடியோ எடுத்து போட்டு அவங்க ஏற்கனவே போகிற மண்ணில் இருந்தாங்க, கூடுதலாக அந்த ஆடியோ போட்டு அவங்களுடைய மனசை கலைச்சி அவங்கள நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேற்ற வச்சிங்க. அது ஒன்று தான் நீங்கள் வந்து இந்த மொத்த மொத்தமாக அந்த காவல்துறையை வச்சு பண்ணதில் ஒன்று, அந்த அந்த மேட்டரில் மட்டும் தான் நீங்கள் வெற்றி பெற்றீங்க. வேற ஒன்றும் பண்ண முடியல. அதுவே நாம் தமிழ் செஞ்ச பெரிய நன்மை தான் அப்படின்னு அண்ணன் சீமான் போயிட்டு இருக்காரு. தேவையில்லை, எங்களுக்கு கலைகள் தேவையில்லை, நாங்கள் நல்ல ப நல்ல நல்மணிகளை வச்சு நாங்கள் கட்சியை கட்டிக்கிறேன்னு போறாரு. அப்போ எது ஒன்றையும் வைத்து உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் தமிழ் கட்சியை வீழ்த்த முடியாம, இந்த பெரியார் விவகாரத்தில் எதுவும் செய்ய முடியாம, அப்போ உள்ள குளிச்சு இந்த ரா கண்ணன், இந்த குணசேகரன், இந்த திருமாவேலன், இது போன்ற எடுபுடிகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு சீமானை ஏதாவது செய்யுங்க, சீமானை எப்படியாவது கைது பண்ணுங்க, சீமானை எப்படியாவது முடக்குங்க, கைது பண்ண முடியலையா, முடக்க முடியலையா, குறைந்தபட்சம் அவரை அசிங்கப்படுத்துவதற்காக என்னென்ன பரபரப்பை உருவாக்க முடியுமோ இந்த வழக்கில் இந்த வழக்கில் ஒரு புகார் கொடுக்கப்படுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்த புகார் பதினாலு ஆண்டுகளமாக எதுவும் செய்யாம திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருப்பி கொடுத்த புகார் அடிப்படையில் அந்த எஃப்ஐஆரை தோண்டி எடுத்து அதுல ஏற்கனவே விசாரணை முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த சீமான்ட்டையும் விசாரிச்சாச்சு. நீதிமன்றத்தில் நாம் தமிழ் கட்சி தான் வழக்கை ரத்து பண்ணணும் போது அந்த வழக்கை ரத்து பண்ண சொன்ன விவகாரத்தில் மீண்டும் நடவடிக்கை எடுக்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவதற்கு விஜயலட்சுமி ரெண்டு முறை நீதிமன்றம் கூப்பிட்டும் வரல. புகார் அவங்க கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் கூப்பிட்டா விஜயலட்சுமி வரணும்ல, வந்து நீதிமன்றத்தில் நேர் நின்று நீதிபதி முன்னு தன்னுடைய வாதங்களை சொல்லணும்ல, வரல, வர முடியாதுன்ட்டாங்க. நீதிபதியே வந்து ஏற்கனவே இருந்த நீதிபதி ஏன் வரமாட்டாங்களா? இந்த வழக்கை ரத்து பண்ற ஸ்டேஜில் ஏற்கனவே இருந்த நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் இருந்தார். எப்படா ஆனந்த வெங்கடேஷ் இறங்குவார்னு காத்திருந்து மீண்டும் இந்த வழக்கை தூசி தட்டி எடுத்து கொண்டு வந்து இப்போ வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வச்ச ஒரு புகார்தாரர்னா புகார்தாரர் வர வச்சு தான் விசாரிப்பாங்க. இங்கிருந்து காவல்துறை ஸ்பெஷல் டீமு இங்கிருந்து போய் வளசரவாக்கத்திலிருந்து போய் பெங்களூர்ல விஜயலட்சுமி வீட்டில் உட்கார்ந்து அஞ்சு மணி நேரம் அந்த அம்மாவை விசாரிச்சுக்குது. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது ஒன்று அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பாலியல் விவகாரமா, இல்லை பொள்ளாச்சி பாலியல் விவகாரமா, இல்லை இந்த அண்ணா நகரில் அன்பழகனுடைய கூட்டத்தில் வந்து வள விருகம்பாக்கத்தில் பெண் காவலர்களை பிடிச்சிருந்தாங்களா, அதுக்கெல்லாம் நீங்கள் எந்த ஸ்டெப்லாம் எடுக்கலையே. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மணப்பாறையில் பள்ளிக்கூட மாணவிகள் பாலியல் துன்புக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில், அதே போல் வந்து பல்வேறு பள்ளிக்கூடங்களில் சின்ன சின்ன குழந்தைகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதையெல்லாம் நடவடிக்கை எடுக்காத, விசாரிக்காத இந்த திமுக அரசு காவல்துறை மயிலாடுதுறை பக்கத்தில் முட்டமில் சாராய வியாபாரத்தை தடுக்க போன ரெண்டு இளைஞர்கள் கடுமையான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதற்கு கடும் நடவடிக்கை எடுத்து இன்னும் அந்த சாராய வியாபாரிகளை வந்து பல பேரை கைது செய்யாமல் காப்பாற்றுகிற இந்த திமுக அரசும் காவல்துறையும் தமிழ்நாடு முழுமைக்கும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களை, போதைப்பொருள் வியாபாரிகளை இப்படி தேர்தல் வேட்டை நடத்தி சம்மனை ஒட்டி பரபரப்பாக்கி கைது பண்ணாத காவல்துறை அண்ணன் சீமானவர்கள் வழக்கில் விஜயலட்சுமி வீட்டுக்கு போய் விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப இந்த புகார் கொடுத்து கொடுத்தது விஜயலட்சுமி, அதை முன்னெடுத்து சொல்வது யாரு? நாங்க பார்த்துக்கிறோம். ஒரு மாசம் ஒரு லீகல் விங்கு ஒரு பெண் கொடுத்த புகார்ல, நடிகை கொடுத்த பொய்யான புகார்ல, ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யான புகார்ல நீங்க மொத்த திமுகவை இறங்கி வேலை செய்றீங்கன்னா இப்ப தெரியுதா திமுக எவ்வளவு சீமானை பார்த்தும் நாம் தமிழ் கட்சியை பார்த்தும் பயந்து கிடக்குன்னு? உங்களுக்கு தைரியம் இருந்தால் நேருக்கு நில்லுங்கடா, கருத்தரங்கம் போடுங்க, ஒரு பட்டிமன்றம் போடுங்க, ஒரு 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 டிபேட் வைங்க, சீமான் அண்ணன் சீமானோட மோதி பாருங்க, நேருக்கு நேர் மோதி பாருங்க. இப்படி கோழைத்தனமாக புறமுதுகுல வந்து அடிச்சு காலி பண்ண நினைக்கல, இதுக்கு பேர் அயோக்கியத்தனம், இதுக்கு பேர் கேவலம். அதாவது தான் தலையில தானே மண்ணள்ளி போடுன்னு சொல்லுவாங்களே, அப்படி திமுக தன்னுடைய தலையில தானே மண்ணள்ளி போடுது. திமுக சீமானை ஒடுக்குவதாக நினைத்துக் கொண்டு மறைமுகமாக வளர்த்து விடுது. இப்ப நீங்க ஊடகங்கள்ல ஆனால் பார்க்குற மக்களுக்கு தெரியும் யார் விஜயலட்சுமின்னு தெரியும், யார் சீமான்னு தெரியும். சீமான் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக எப்படி நிற்கிறாருன்னு தெரியும், இந்த வழக்குடைய தன்மை தெரியும், அவருடைய பின்னணி தெரியும். அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருமணம் முடிந்து ஒரு அழகான குடும்பத்தோடு அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு விஜயலட்சுமி என்னவா இருந்தாங்க, எத்தனை நடிகர்கள் மீது புகார் கொடுத்தாங்க, எத்தனை இயக்குனர் மீது புகார் கொடுத்தாங்க, இதே குற்றச்சாட்டை அவங்க வழக்கமாக வச்சுக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சமூக வலைதளங்கள்ல விஜயலட்சுமி நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் சீமான் குறித்தும் என்னை போன்றவர்கள் குறித்தும் பேசிய ஆபாச அவதூறுகளுக்கு கும்பகோணத்தில், திருச்சியில், மயிலாடுதுறையில், நாகப்பட்டினத்தில், சென்னையில், மதுரையில், திருநெல்வேலியில் பல புகார்கள், பிரைவேட் கம்ப்ளைண்ட். ஒரு இடத்துல கூட ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல, ஒரு இடத்துல கூட புகாரை வாங்கல. விஜயலட்சுமியும் வீரலட்சுமியும் சேர்ந்து ஆபாசமாக பேசியதற்கு, அவதூறு பரப்பியதற்கு ஒரு புகாரை கூட பெறாத இந்த காவல்துறை விஜயலட்சுமி கொடுத்த புகாரை விசாரிக்குது. விஜயலட்சுமி மீது அண்ணன் சீமான் புகார் கொடுத்தாரு, அதையே நீங்க விசாரிக்கல, அதையே நீங்க எடுத்துக்கல. அண்ணன் சீமான் ஒன்றும் எங்கேயும் ஓடி ஒளிஞ்சிடல. இன்னைக்கு அவர் கிருஷ்ணகிரி போயிட்டாரு, நாளைக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் வந்து ஆஜராகத்தான் போறாரு. வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஒட்டுமொத்தமான நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் வரத்தான் போறாங்க, வழக்கறிஞர் பாசறை வரப்போகுது. அவர்கள் சட்டப்படி இதை எதிர்கொள்வதற்கும் அண்ணன் சீமான் தன்தரப்பு நியாயத்தை ஏற்கனவே சொல்லியிருக்காரு. காவல்துறை இன்னொரு முறை விரும்புது, இன்னொரு முறையும் அவர் கொடுக்க இருக்காரு. அப்ப தெரியும்ல யார் மேல தவறு இருக்கு, யார் மேல தவறு இல்லைன்னு தெரிய வரப்போகுது. இப்போ காவல்துறை வந்து இதுல பாரபட்சமாக தான் செயல்படுது ஆரம்பத்திலிருந்து. கடந்த பத்தாண்டு காலமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது வராத புகார் இப்போ இவங்க இருக்கும்போதுனா இவங்க நமக்கு நம்மளை கம்ஃபர்டபுளாக இந்த வழக்கை நடத்துவாங்கன்னு திட்டமிட்டு நடத்துகிறாங்க. நீங்கள் காவல் நிலையத்தில் நீங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படலாம், பொது வழியில் நீங்கள் ஒருதலை பட்சமாக காட்டலாம், நீதிமன்றத்தில் அப்படி காட்ட முடியாதுல்ல, மக்கள் மன்றத்தில் அப்படி காட்ட முடியாதுல்ல. நீதிமன்றத்தில் நிச்சயமாக நூறு விழுக்காடு உச்ச நீதிமன்றத்தில் அண்ணன் சீமானவர்கள் இந்த வழக்கில் வெல்லுவார். அப்போ இருக்கு உங்க எல்லாத்துக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.